வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில மோடிய தெறிக்க விட்ட ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். பீகார்ல நேத்து தாங்க இரண்டாம் கட்ட தேர்தல் பரப்புரை முடிஞ்சிருக்கு. இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் பரப்புரை முடிஞ்ச காலகட்டத்துல முந்தா நாள் மோடி பேசிய பொதுக்கூட்டம், பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், அப்படியே தாமரை கொடியா கட்டி வச்சிருக்கிறாங்க. பயங்கரமான பெருசா உயரங்க, மலை அடிச்சு சின்ன சின்ன குன்று இருக்கும்ல அந்த அளவுக்கு மேடை, பயங்கரமான கூட்டம். போய் மோ மோடி குரூப் அம்புட்டு போய் மேல உட்காந்துருக்கு. அந்த இளைஞர்கள் கொஞ்சம் பேர் என்ன பண்ணிட்டானுங்க, அந்த கூட்டத்துக்குள்ள போய் கலந்துட்டு கூட்டத்துக்குள்ள நின்னு சோர் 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 கத்துறாங்க. சோர்னா திருடன் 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 திருடன்னு கோரசா கத்துறாங்க. அதுலயும் சும்மா கத்தல, திருடன் திருடன்னு கத்திக்கிட்டே திருடே உனக்கெல்லாம் கிடையாது உனக்கெல்லாம் கிடையாதுன்னு காட்டி விட்டுருவாங்க பாருங்களேன்.
આજે આટલી મોટી સંખ્યામાં આટલી મોટી સંખ્યામાં અમે ગરબા કરવા આવ્યા છે એ બતાવે છે કે આપ સર્વે અમારી જોડે છો. હવે અમને થોડો એક ચોવીસ કલાકનો સાથ આપો અને અમે આ.
பாஜக காரன் கூட்டம் சேர்க்கறதுக்காக ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அந்த கூட்டத்துல வந்த ஒரு யங்ஸ்டரை பார்த்து ஒரு பத்திரிகைக்காரர், யாருங்க ஜெயிப்பார்னா congress தாங்க ஜெயிக்கும். அவன் கூட இருக்கவன் பூரா கடுப்பாயிட்டான். டேய் எங்க கட்சி ஜெயிக்கும்னு சொல்லாம எங்க கூட வந்துட்டு நாங்க அந்த அட்டையை காமிச்சு இந்த அட்டையை கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, அதுக்கு தான் வந்தேன், ஆனா rahulgandhi தான் ஜெயிப்பாரு அப்படின்னா அந்த பையன் கிட்ட சண்டை போட போய் அந்த பையன் ஏய் போடா நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நாங்க வந்தேன், ஆனா rahulgandhi தான் ஓட்டு போடுவேன், rahulgandhi தான் ஜெயிப்பாரு அப்படின்னு ஒரு பொழந்து விட்டாரு பாருங்க. இது பரவாயில்லைங்க, இது ஒரு அடியா? முதல்ல மோடியுடைய மேடைக்குள்ள பொதுக்கூட்டத்துக்குள்ள போய் மோடி அலற விட்டு மோடியை கதற விட்டு மோடியை தண்ணி குடிக்க வச்சுட்டானுங்க பசங்க. ரெண்டாவது மோடி கூட்டத்துக்கே போயிட்டு ஆயிரம் ரூபாயை பாய் கையில வச்சுக்கிட்டு நாங்க rahulgandhiக்கு தான் ஓட்டு போடுவோம் ரெண்டாவது கட்டத்துல. இந்த மூணாவது ஒருத்தன் வந்தா பாருங்க, அவன் இன்னும் ஸ்பெஷல். ஒரு சின்ன பேரணி நடக்குது, ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேருக்கு மேல கொடியை பிடிச்சிட்டு rahulgandhi ஒழிகன்னு சொல்லிட்டு போறானுங்க. அதுல ஒரு ஐயா மோடி மாதிரியே வேஷம் போட்டு போறாரு. இந்த கூட்டத்துல நின்றிருந்த ஒருத்தர் வேடிக்கை பார்த்தவர், ஏய் மோடி மாமா, ஏய் மோடி மாமா அப்படின்னு, சாச்சானா மோடி, மோடி மாமா மோடி மாமா அப்படின்னு சொல்றாங்க. போய் பார்த்தா அவர் சிரிச்சுக்கிட்டே போறாரு. அந்த கூட்டத்துல கொடியை பிடிச்சிட்டு போற போறவன் rahulgandhi ஜிந்தா பாத்துன்னு போறான். டேய் நீ போறது யாரு கூட? பாஜக காரன் கூட. என்ன கொடி கையில வச்சிருக்க? பாஜக தாமரை கொடி. நீ என்ன பேசுற? rahulgandhi வாழ்க. ஏ என்னங்கடா, ஏ அங்க என்னையா நடக்குது பாருங்களேன்.
rahulgandhi शरण करो।
ये मोदी चाचा।
rahulgandhi जिंदाबाद।
अरे भाई।
rahulgandhi जिंदाबाद।
இப்படி ஆளுக்காளு போட்டு அடிச்சிட்டு இருக்கானுங்க, கும்மி காய வச்சிட்டு இருக்காங்க. இவனுங்களா அடிச்சது பத்தாதுன்னு கடைசியா நேத்து ஒரு போட போட்டிருக்காரு நம்ம ஆளு rahulgandhi. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காருங்க, பேட்டை எப்படி பிடிக்கணும்னே தெரியாத அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா எப்படியா பேட்டை எப்படி பிடிக்கணுமே தெரியாதான். ஆனா ஐசிஐசியினுடைய தலைவரா இருந்து அவர் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் நடத்துறாராம். என்னய்யா கொடுமை அப்படின்னு மேடையில கேட்டு அசிங்கப்படுத்தி நாக்க புடுங்க வச்சுட்டாரு. நியாயம் தானுங்க. ஜெய்சாலாம் யாருங்க? ஆனாவன தெரியாத ஒரு மக்குங்க. ஒரு பிரிஸ்க் இருக்காது, ஒரு விளையாட்டு குறித்த அறிவு இருக்காது. அது பார்க்கவே வந்து ஒரு ஜந்தா தெரியும் அந்த ஆளு. ஐசிசியினுடைய தலைவரா இருந்துகிட்டு தெற்காசியாவில இருக்கிற கிரிக்கெட் கிரிக்கெட் சங்கத்துடைய தலைவரா போய் அப்படி ஊரு பூரா வந்தால்தான் இப்ப டிசைடிங் அத்தாரிட்டி. அதை பார்த்துட்டு தான் கேட்டாரு, ஏய் மிஸ்டர் அமித்ஷா, உங்களை வச்சுதான் உங்க மையன் வந்து கிரிக்கெட் கிளப்புடைய தலைவனா இருக்கான், கிரிக்கெட் சங்கத்துடைய தலைவனா இருக்கான். பேட்டை பிடிக்க தெரியாத உன் மயன்லாம் தலைவனாகி இன்டர்நேஷனல்ல விளையாட்டை நடத்துறான்னா என்ன ஐயா நினைச்சிட்டு இருக்க? எப்பவும் நடக்காது பாத்துக்க. அசிங்கப்படுத்தி விட்டுருக்காருங்க, கேவலப்படுத்தி விட்டுருக்காங்க. ஆக பீகார் மக்கள் ஒரு முடிவோட இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், ஒரு முடிவோட இருக்கிறாங்க. ஒன்னொன்னா ரிலீஸ் பண்றேன், என்ஜாய் பண்ணலாம். அதை தடுக்கத்தான் இவங்க உயிரை விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அம்மம்மா அப்படின்னு எப்படியாச்சும் ஓட்ட வாங்கி எப்படியாச்சும் இது பண்ணிடணும் சாமி அப்படின்னு உருண்டுகிட்டு கிடக்குறாங்க பாஜக காரங்க. சைலண்டா சிரிச்சுக்கிட்டே நொட்டாங்கையில தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அங்க இருக்கிற இளைஞர்கள். வேற லெவல் சம்பவம் நடக்குது. எனக்கு சந்தோஷமா இருக்கு. பீகார் போன்ற பின்தங்கிய மாநில இளைஞர்கள் விழிப்பாயிட்டாங்கன்னா இந்தியாவுல அடிச்சு ஓட விடலாம் இந்த கும்பலை. இன்னொன்னு கூட நம்ம யோசிக்கணுங்க. இந்த இடைத்தட்டுல இருக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, மிடில் கிளாஸ், அவன் தான் தின்னு விட்டு தூங்கி வேடிக்கை பார்ப்பான், எல்லாத்துக்கும் உச்சி கொட்டிட்டு கருத்து சொல்லிட்டு இருப்பான். ஆனா உழைக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அவன் கருத்து சொல்லிட்டு உட்கார மாட்டான். அவனுக்கு உண்மைன்னு பட்டுச்சுன்னா அந்த உண்மை பின்னாடி உயிரை பணைய வச்சு நிப்பான். அதைத்தான் இப்ப பீகார்ல பாக்குறோம்.